அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல பார்க்கக்கூடிய சிற்றிலக்கிய வகை முக்கூடற் பள்ளு. முக்கூடல் அப்படிங்கிறது பொருள் மூன்று ஆறுகள் ஓடக்கூடிய பகுதி என்று பொருள். அந்த மூன்று ஆறுகள் என்னென்னு பார்க்கலாம். தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு ஆகிய மூன்று ஆறுகளும் ஓடக்கூடிய இடம்தான் முக்கூடல். அப்படி மூன்று ஆறுகளும் ஓடக்கூடிய மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனாகிய அழகர் மீது பாடப்பட்டதுதான் இந்த முக்கூடற் பள்ளு. இது உழவர்களோட வாழ்க்கை நமக்கு சித்தரிக்குது. அதனால உழத்திப்பாட்டு அப்படின்னும் இதற்கு பெயர் உண்டு. ஏசல் நிறைய இடம்பெறக்கூடிய நூல் இந்த நூல். சிந்துப்பா விருத்தப்பா பரவி வர பாடப்பெற்ற நூல் இதுன்னு சொல்றாங்க. மருதநில மக்களான உழவர்களோட வாழ்க்கையை பத்தி கூறுது. சைவ வைணவத்தை ஒருங்கிணைக்கும் லட்சி சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் ஒருங்கி ஒன்றிணைக்கும் நோக்கத்தை லட்சியமாக கொண்டிருக்குது. இதனோட பாட்டுடை தலைவன் பள்ளன், கதை தலைவி முக்கூடற்பள்ளி, அதாவது மூத்த பள்ளி முக்கூடற்பள்ளி, இளைய பள்ளி மருதூர் பள்ளி. இந்த நூல் நாடக பாங்குல அமைந்திருக்குது. சந்த இசை மிகுந்த நூலாகவும் இருக்கிறது. பல் அப்படிங்கிறது பள்ளமான நன்சை நிலங்களை குறி குறிக்கிறதாலையும் அங்கு செய்யக்கூடிய உழவினையும் குறிக்குது. அதாவது பல் அப்படிங்கிறது பள்ளமான நன்சை நிலங்களையும் அங்கு செய்யக்கூடிய உழவு தொழிலையும் குறிப்பதால் இந்த நூலுக்கு முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற பெயர் வந்திருக்குது. சமயங்களை தாக்குவது போன்ற கருத்துக்களும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்குது. இந்த நூலை நூற்றி ஐம்பது நெல் வகையை பற்றியும் நூற்றி இருபது மீன் வகைகளை பற்றியும் விதை வகைகளை பற்றியும் சொல்கிறாங்க. முக்கூடற் பள்ளு தலைவனோட பெயர் அழகர் அழகர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. திருமலை முருகன் பள்ளு. இதனோட ஆசிரியர் பெரியவன் கவிராயர். காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகிலுள்ள பண்பொழிப்பட்டினம் இவங்களோட ஊர். இவ்வூரை பண்பை அப்படின்னும் பண்பொழில் அப்படின்னும் சொல்லலாம். இங்குள்ள சிறு குன்றில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகன் மீது பாடப்பட்டது தான் திருமலை முருகன் பள்ளு. அந்த குன்றுக்கு பெயர் திருமலை. இந்நூலில் கலித்துறை கலித்துறை கலிப்பா, சிந்து ஆகிய பாவகைகள் எல்லாமே வந்திருக்குது. திருமலை முருகன் பள்ளில் உழவு கருவிகள் குறித்தும் சொல்லியிருக்கிறாங்க. கலப்பை, நுகம், பூட்டு, வல்லைக்கை, உலக்கோல், கொழு, கயமரம், மண்வெட்டி, வடம் இது குறித்தெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. வடம் என்றால் கயிறு என்று பொருள். சிற்றிலக்கிய வகைகள் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் அந்தாதி வகையை சார்ந்த அந்தாதி. இதுவும் சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. அந்தம் என்ற சொல்லுக்கு இறுதி என்று பொருள், ஆதி என்ற சொல்லுக்கு முதல் என்று பொருள். ஒவ்வொரு பாடலில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்தோ அல்லது சொல்லோ சீரோ அடியோ அதற்கு அடுத்து வரும் பாடலோட முதல் முதலாக வரும்படி அமைவது அந்தாதி. அதாவது இறுதியா அழகு அப்படின்னு முடிஞ்சா அடுத்து வரக்கூடிய பாடலோட சொல் முதலாக அழகு அப்படின்னு தொடங்குவது. அதே ஒரு தொடரா தொடரை கொண்டும் தொடங்கலாம், அல்லது ஒரு சீர் ஒரு சொல்லை கொண்டும் தொடங்கலாம். ஒரு எழுத்து கூட இருக்கலாம். இப்போ கடைசியா கூ அப்படின்னு முடியுதுன்னா அதே எழுத்து கொண்டு அங்கே தொடங்குறது. இதுக்கு பேர் தான் அந்தாதி. முதல் அந்தாதி வந்து அற்புத திருவந்தாதி. அந்தாதி பாட வல்லவர் ஒட்டக்கூத்தர். வந்த எழுத்துக்களே மீண்டும் வந்து பொருள் மட்டும் வேறுபடுமாறு அமைவது யமக அந்தாதி. அந்தாதியில பிறமொழி பாடல்கள் கிடையாது. நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய நூல் திருவேங்கட அந்தாதி. இது அந்தா அந்தாதி வகையில் அமைந்த ஒரு நூல். இதோட ஆசிரியர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இவரோட காலம் பதினேழாம் நூற்றாண்டு. புனைப்பெயர்கள் அழகிய மணவாளதாசர், தெய்வ கவிஞர். தெய்வ கவிஞருக்கு திவ்ய கவி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அழகிய மணவாளதாசர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கூட நமக்கு கேள்வி வரலாம். இவங்களுடைய நூல்கள் அஷ்டபிரபந்தம், பரபிரம்ம விவேகம், எதிராசர் அந்தாதி. இவங்களோட ஊர் திருமங்கை அப்படின்னு அழைக்கக்கூடிய திருவரங்கம். திருமலை நாயக்க மன்னர்கிட்ட இவங்க அலுவலராக இருந்திருக்கிறாங்க. இவங்களோட பாடல்கள் நூறு. இவர் இயற்றிய எட்டு நூல்களோட தொகுதிக்கு அஷ்டபிரபந்தம் என்று பொருள். அஷ்டபிரபந்தம் கற்றவன் அரை பண்டிதன் அப்படிங்கக்கூடிய ஒரு பழமொழி இருக்குது. அது என்னோட இந்த நூலோட உயர்வை நமக்கு காட்டும். அஷ்டபிரபந்தம் கற்றுட்டா பா அவன் அரை பண்டிதன். பண்டிதன் என்றால் கற்றுக் கொடுப்பவன் என்று ஒரு பொருளும் உண்டு. இந்த பாடல சொல் நோக்கு, பொருள் நோக்கு, தொடை நோக்கு, நடை நோக்கு எல்லாமே உயர்வா இருக்குது. நாயகி பருவம் நிறைந்த நூலாகவும் இது கருதப்படுகிறது. யமகம் சிலேடை மிகுந்த செய்யுள் தொகுப்பு அஷ்டபிரபந்தம். சித்திரக்கவி இயற்றுவதில் வல்லவராக இருந்திருக்கிறாரு இவர். இதுவரைக்கும் நம்ம பள்ளு குறித்தும் அந்தாதி குறித்தும் செய்திகளை பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதுயுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா.